அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம சேனலில் நம்ம வீவர்ஸ்க்காக நான் என்ன செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா கஜூர் கஜூர் பணியாரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு பணியாரம், செஞ்சு பாருங்கள், சூப்பராக சுவையாக இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஸோ ஈவினிங் ஸ்நாக்ஸ் குழந்தைகளுக்கு நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். ஒரு மாதம் வரலையும் கெட்டு போகாமல் இருக்கும். நான் சொன்ன அதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு செஞ்சு கொடுக்கலாம். வாங்க பணியாரம் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தேவையான பொருட்கள் ரவை, தேங்காய், குக்கிங் ஆயில் வச்சுருக்கேன், ஜீனி, ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன், maida மாவு இருக்குது. இதனுடைய அளவுகள் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வீடியோலையும் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பேன் எடுத்துகிட்டு நூற்றி ஐம்பது மில்லி அளவுக்கு தே குக்கிங் ஆயில் ஊற்றிக்கிறேன். அதில் ஒரு தேங்காய் அளவுக்கு நான் திருவி வச்ச தேங்காவை வறுத்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம ஸ்டோர் பண்ணும்போது தேங்காய் சேர்த்தோன்னா வீணாக போகாமல் இருக்கிறதுக்காக தேங்காவை வறுத்து போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரலையும் வறுத்துட்டு நம்ம சேர்க்கும்போது பணியாரம் ரொம்பவே மணமாக சுவையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சு தேங்காய் வந்துருச்சு. இதுலேயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற நூறு கிராம் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரவையை சேர்த்து நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு, தீயாத தீயக்கூடாது, அதே சமயம் நல்லா அழகாக பொரிஞ்சிடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் பொரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பொரிஞ்சு மேலே எலும்பி வந்ததும் அடுப்பு அணைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ அது தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம பணியாரம் செய்கிறதுக்கு நான் எட்டுநூறு கிராம் அளவுக்கு maida மாவு சேர்த்துருக்கேன். அதுக்கு நானூறு கிராம் அளவுக்கு ஜீனி எடுத்து வச்சுருந்தேன்ல, ஜீனியும் ஏலக்காவையும் சேர்த்து மிக்சியில் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இந்த மாவுக்குள்ளே சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இனிப்பு உங்களுக்கு அதிகமாக வேணும்னாக்கா நானூறு கிராம் போட்டுக்கோங்க. மீடியம் சைஸ் சாப்பிட்றீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். நல்லா மாவில் கலந்து விட்டுக்கோங்க. பேக்கிங் சோடா கட்டியாக இருந்துச்சுன்னு சொன்னால் சலிச்சு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மாவுக்கு தேவையான எண்ணெய் விட்டுக்கலாம். நூற்றி ஐம்பது மில்லி நான் வறுக்க எடுத்துக்கிட்டேன். நூற்றி ஐம்பது மில்லி மாவில் சேர்த்துக்கிறேன். மொத்தம் முந்நூறு மில்லி அளவுக்கு இந்த மாவுக்கு எண்ணெய் தேவைப்படும். குக்கிங் ஆயில் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாவில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ மாவையும் எண்ணெயும் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். மாவில் படுற மாதிரி எல்லாத்தையும் கலந்து கொடுத்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த தேங்காய் ரவை அதையும் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மணமாக இருக்கும் பணியாரம். இப்போ அதில் மாவு கொஞ்சம் போட்டு மிச்சம் இருக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு பண்ணாமல் வலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா கையால் எடுத்து விடுங்க.
இப்போ எல்லாத்தையும் மாவுக்குள்ளே சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சொட்டு கூட இந்த மாவில் தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்தோன்னா மாவுக்கு அதாவது பணியாரம் கிறிஸ்பியாக இருக்காது. பாருங்கள், எல்லாமே சேர்ந்து கலந்ததுக்கப்புறம் இப்படி பிடிச்சோன்னா பிடிச்சி நிற்கணும், உதுத்துட்டோன்னா உதிர்ந்துக்கணும். இதுதான் பதம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மாவுக்கு நான் ஆறு முட்டை சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு நாலு முட்டை சேர்த்து பிணைஞ்சி பார்க்குறேன். பத்தலைன்னு சொன்னால் இன்னும் ரெண்டு முட்டை சேர்த்துக்குவேன். கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக ஆறு முட்டை நீங்கள் சேர்த்து பிணைங்க. எட்டுநூறு கிராம் மாவுக்கு ஆறு முட்டை அளவுக்கு சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம தண்ணி சேர்க்க போகிறதில்ல, இதனுடைய ஈரப்பதம் தான். பாருங்கள், எல்லாமே சேர்ந்து கலந்து பிசைஞ்சி இந்த அளவுக்கு டவு நம்ம தயார் பண்ணியாச்சு மாவை. இப்போ இதை வந்து கரெக்டாக ஒன்றரை மணிலேருந்து ரெண்டு ரெண்டரை மணி வரலையும் கூட ஊற வச்சுக்கலாம். ஸோ நல்லா ஊற ஊற மாவு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஊற வச்ச மாவை ஒரு ரெண்டு மணி நேரம் நான் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு இப்போ பணியாரம் சுடுறதுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மாவை நல்லா பிசைஞ்சு கொடுக்கணும். முக்கியமான நம்ம வந்து என்ன செய்யணுன்னாக்கா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் மாவை திரட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பிசையாமல் திரட்டிட்டிங்கன்னா பணியாரம் உதிர்ந்து போக சான்ஸ் இருக்குது. அதே சமயம் ரொம்ப போட்டு பிச பிசைன்னு பிசைஞ்சாலும் பணியாரம் ஒரு மாதிரி மொழுக்கு மாதிரி இருக்கும். ஸோ ஓரளவு நல்லா பிணைஞ்சிட்டு நீங்கள் மாவை திரட்டி கஜூர் டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். அல்லது நமக்கு வேறு ஏதாவது சேஃப் கட்டர் இருந்தால் அதையும் வச்சு கட் பண்ணிக்கலாம். நமக்கு பிடிச்ச சைஸில் கட் பண்ணி எண்ணெயில் பொரித்து எடுத்தோன்னா சுவையான கஜூர் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். மாவு வந்துட்டு ரொம்ப மொத்தமாக பிசைஞ்சிக்காதீங்க. அதாவது சப்பாத்தி ப மாவு மாதிரி இருக்கும், வேலெல்லாம் ஒட்டாது. ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவு நம்ம விரலை விட கொஞ்சம் கம்மியாக அளவுக்கு அரை இன்ச்சு அளவுக்கு திரட்டி எடுத்துக்கோங்க மாவை. இப்போ மாவை நல்லா திரட்டிட்டா பாருங்கள், இந்த சைஸுக்கு ஒரு கால் இன்ச்சு அரை இன்ச்சு அளவுக்கு திரட்டிக்கோங்க. ரொம்ப மொத்தமாக திரட்டிட்டோன்னா உள்ளுக்குள்ளே மாவு வேகாது, அப்புறம் மாவு மாதிரி இருக்கும். நம்ம ஓரளவு தின்னா போட்டோம்னாக்கா மாவு சுடும் போது நல்லா உப்பி வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்கிட்ட இந்த மாதிரி சேஃப் கட்டர் இருக்குது, இதை வச்சு நான் கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச சைஸில் எந்த ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் யாருக்காவது சீர் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணி கொடுங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும் அண்ட் நிரப்பமாகவும் இருக்கும்.
மாப்பிள்ளை சீராவும் கொடுத்து விடலாம். கன்சீவாக இருக்கிறவங்களுக்கு சூழி செய்வாங்கல்ல, அப்போ நீங்கள் பலகாரம் செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். வீட்டில் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸு, குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒரு டப் ஒரு டீப்பு நம்ம செஞ்சிட்டோன்னா ஒரு மாதம் எல்லாம் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஹார்ட்டு ஷேஃபு, இலை ஷேப்லேயும் ஸ்டாரு, ஸ்கொயரு இந்த மாதிரி ஷேப்பில் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண பீஸை விட்டுட்டு எக்ஸ்ட்ரா உள்ள பீஸ்லாம் தனியாக எடுத்துக்கலாம். மறுபடியும் அதை உருட்டி நம்ம சேவ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பணியாரத்தை தனியாக ஒரு தாம்பளத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ டைமண்ட் ஷேப்லேயும் நம்ம கட் பண்ணிக்கலாம். அதையும் எப்படி செய்யறதுன்னு காமிக்கிறேன் வாங்க. இதே மாதிரி மாவு திரட்டிட்டு நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டுக்கு குட்டி குட்டியாக செஞ்சுக்கலாம். வெளியில் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் பெருசாக செஞ்சுக்கோங்க, பார்க்குறதுக்கு பார்வையாக இருக்கும். அண்ட் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. புதுவித ஸ்வீட்டு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன அளவுகளில் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள், பர்ஃபெக்டாக வரும். ஆயிலை வந்து நல்லா சுட வச்சுக்கணும். நல்லா சுட்டதுக்கப்புறம் மீடியம் சைஸில் ஆயிலை வச்சுட்டு நம்ம பொரித்து எடுக்கணும். மெதுவாக போட்டுட்டு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி விடுங்க. திருப்பி விட்டுட்டு மேலே எலும்பி வெந்து வரும். லைட் ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், அழகாக விரிஞ்சு நல்லா வெடித்து சூப்பராக பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸில் நம்ம பிணைஞ்சி பணியாரம் சுடும்போது இப்படி வெடித்து அழகாக வரும். அறவே நம்ம பிணையாமல் இருந்தோம்னா பிரிஞ்சு போயிடும். ரொம்ப பிணைஞ்சிட்டோம்னா மாவு பணியாரம் ஒரு மொழுக்கு மாதிரி பிஸ்கட் பணியாரம் மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் ஓரளவு நல்லா பிசைஞ்சிட்டு போடுங்க. இங்கே பாருங்கள், போடும் போது அப்படியே டக்குன்னு உடையுது பார்த்தீங்களா? மேலே நல்லா கிறிஸ்பியாக கரகரப்பாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் எப்படி இருக்கும்னாக்கா எல்லா பணியாரத்தையும் ஒரே பணியாரத்தில் டேஸ்ட் பண்ண மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வேணால் செஞ்சு பாருங்கள். ரவா பணியாரம், பூ வடை, முட்டை பணியாரம் அண்டு கஜூர் பணியாரம், அப்புறமா வந்து பூரியா செய்வோம்ல பூரணம், அது அது எல்லாமே இந்த ஒரே பணியாரத்தில் இருக்கும் டேஸ்ட்டு. ஏன்னா தேங்காய் வறுத்து போட்டிருக்கோம்ல, ரவா போட்டிருக்கோம். அதனால் நீங்கள் செஞ்சு பார்த்து டேஸ்ட் எப்படி இருந்துச்சுட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.